தகப்பனுடைய கரும்புள்ளியை பற்றியே சாலமோன் பேசலை. என் தகப்பனா என்ன சொல்றதுனே தெரில, என் தாய் அபல என்ன பண்ணிட்டா இருந்தாலும் என்னென்னமோ நடந்திருக்கும், ஜனங்க என்னென்னமோ ஏற்றி விட்டுருக்கலாம், என்னென்னமோ மாசுபடுத்தி இருக்கலாம். ஆனால் சாலமோன் தேவனிடத்தில் பேசுகிற பொழுது பிறருடைய கரும்புள்ளிகளை, பாலியல் சமாச்சாரங்களை, குறிப்பாக பெற்றோரை பற்றி நல்ல அபிப்பிராயம் கொண்டவர்களாக இருக்கணும். நீங்கள் அன்பு பாராட்டும்படி சொல்லவில்லை. வேதம் என்ன சொல்லுகிறது? கனப்படுத்தும்படி சொல்லுகிறது. இந்த உலகம் முழுவதும் பிசாசு திசை திருப்பி கொண்டிருக்கிறான். பெற்றோரை அன்பு பாராட்டுகிறாங்க. பெற்றோர் பிள்ளைகள் மீது அன்பு பாராட்டலாம், பிள்ளைகள் பெற்றோரை கனப்படுத்தணும்னு வேதம் சொல்லுகிறது. என்ன கனப்படுத்துகிறது என்பது அது வித்தியாசமான ஒரு வார்த்தை. மதிப்பு கொடுக்கிறது மட்டுமல்ல, உங்களுக்கு அவர்களை குறித்ததான மறை பொருள்கள், அவங்களை குறித்ததான அவலட்சணங்கள் இருக்கலாம், இருக்க வேண்டும் சொல்லலை, இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். இருந்தாலும் நாம் அதுக்குள்ளே பிரவேசிக்கக்கூடாது என்பதுதான் சொல்லப்படுகிற காரியம். இந்த மனுஷன் இப்படியெல்லாம் பேசுகிற பொழுது இந்த இடத்துல ரொம்ப கர்த்தருடைய இருதயம் இறங்குறது. அதாவது தாய்க்கு தகப்பனுக்கும் தன்னை உருவாக்கின பெற்றோருக்கு அந்த பிள்ளையான கனத்தை செலுத்துகிறான். எவ்வளோ கருத்து வேறுபாடு இருக்கும். அப்பா பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டிய காசெல்லாம் இறைச்சிட்டு இருப்பார், தான் சார்ந்த சகோதர சகோதரிக்கு இறைச்சிட்டு இருப்பார். பிள்ளைகள் ஸ்தானம் வருகிற பொழுது, பிள்ளைகளுக்கு செலவு செய்கிற ஸ்தானம் வருகிற பொழுது அந்த பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி கொடுக்க முடியாது, நல்ல ஒரு இருப்பிடத்தை உண்டாக்க முடியாது, நல்ல ஒரு அந்தஸ்தை சமுதாயத்தில் கொடுக்க முடியாத அளவிற்கு ஒரு காலத்திலே சம்பாதித்து செழித்த தகப்பனுடைய நிலை இன்று தடுமாறி இருக்கும். பிள்ளைகள் என்ன செய்வாங்க? வரவேற்பாங்களா? எழுத்தின்படி நிலவரம் கலவரமாகிவிடும். இதனால என்ன நடக்கிறதுன்னு கேட்டால், பிள்ளைகள் பெரிய விதத்தில் நஷ்டத்தை தான் காண்பார்களே தவிர விருத்தி அடைய மாட்டாங்க. கர்த்தரிடத்தில் ஏதாவது பெறலாம் என்பதை மறந்து விடுங்க. உங்களுக்கு தகப்பன் மூலம் ஒரு கனவீனம் வரத்தக்கதாய் தகப்பனுடைய நடைகள், தகப்பனுடைய நடத்தை காணப்படுகிறது. பொருளாதாரத்திலும் சரி, சமூக ரீதியாகவும் சரி, ஆவிக்குரிய ரீதியிலும் சரி. அப்போ உங்களுடைய அபிப்பிராயம் தாயின் தகப்பனை குறித்து எப்படி இருக்கும்? அந்த அபிப்பிராயம் உங்கள் சுய நீதிகள் எல்லாம் இன்று சாம்பலாக வேண்டும் என்று தான் கர்த்தர் விரும்புகிறார். சாயந்தரம் பார்க்கலாம் என்னெல்லாம் விரும்பக்கூடாதுன்னு. இப்போ எப்படி ஒரு விருப்பத்தை எப்படி கர்த்தரிடத்துல தெரிவிக்கணும்ன்றதுக்கு நான் சொல்கிறேன். இருதயத்தின் நிறையெல்லாம் வாய் பேசும், மனசில் இருக்குது, வாயில சொல்ல முடியாது. ஆனால் மனசுக்குள்ளே நிறைய இருக்கிறது, இந்த பேச்சு கூட இருக்கக்கூடாது. இருதயத்தினால் வாய் பேசும், அந்த இருதயத்துக்குள்ள இருக்கிற இந்த அழுக்குகளெல்லாம் முதல்ல சுத்திகரிக்கணும். அவர்கள் ஏதோ செய்தாங்க போனாங்க, அது அவர்களாச்சு கர்த்தராச்சு. இனி என்னுடைய வாழ்க்கையில நான் அவர்களை குற்றப்படுத்தக்கூடாது. நோவுடைய குமாரன் வந்து தன் சகோதரிடத்துல சொல்லி கானான் சபிக்கப்பட்டவன் என்று அடுத்த சந்ததிக்கு ஒரு பெரிய ஒரு சொத்து வாங்குறத போல முற்பிதாக்களுடைய சாபத்தை பெற்றுக்கொள்கிறான். கானான் சபிக்கப்பட்டவன். ஏன்? அவன் தகப்பன் போய், கானானுடைய தகப்பன் போய் நோவாவாகிய தன் தகப்பன் நிர்வாணத்தை பார்த்து விட்டு, அந்த மழை வந்த பிறகு தெரியல, திராட்சரசம் குடிச்சார், போதை ஆயிடுச்சு. அது அவர் ஒரு புறக்கும் வஸ்திரம் ஒரு புறம் இருந்தது. அதை போய் பார்த்துட்டு போய் சகோதரத்தை சொல்லி, சகோதரர் ரெண்டு பேரும் அந்த நிர்வாணத்தை காணாமலே பின்பக்கமாக வந்து அந்த போர்வை போத்தி அவர்களை மூடி விடுகிறாங்க. அவங்க ஆசீர்வாதம் பெறுகிறாங்க. பார்த்துட்டு போய் சொன்ன மனுஷன் சாபத்தை பெறுகிறான். பிள்ளையின் மீது அந்த சாபம் வருகிறது, அவன் தப்பிச்சிட்டான். முற்பிதாக்களுடைய சாபம் தொடரும். இது அப்படி ஒரு வேதத்தை நம்ம கர்த்தர் நம் கரத்தில் கொடுத்திருக்கிறார். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியம் முன்னோடு போகாது, உனக்கு பின் வருகிற சந்ததியை தொடர்ந்து கொண்டே வரும். அதுதான் முற்பிதாக்களுடைய சாபம். என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவனுக்கு 1000 தலைமுறை இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன்? அந்த கற்பனைகளில் 10 கற்பனையில் ஒன்று தான் தாய் தகப்பனை பெற்றோரை கனம் பண்ணுவாயாக. நீங்கள் கனம் பண்ணுகிறது பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, மனதிலே முதல்ல அவங்களை குறித்த கருப்பான தவறான கரும்புள்ளிகளை எடுத்து போட்டுருங்க. அது உண்மையாக கூட இருக்கலாம். பாவி மனுஷன் எல்லா காசையும் அழிச்சிட்டான். எங்களுக்கு எந்த வீட்டு இந்த ஊரில் நிறைய சொத்து இருந்திருக்கும், எல்லாத்தையும் அழிச்சிட்டார் எங்கள் அப்பா. இப்போ நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறோம், அப்பா அழிச்சிட்டான், நீ என்ன பண்ண? நீ சம்பாதிக்கிறது தானே. தகப்பன் தாறுமாறான ஜீவியம், உன் ஜீவியம் நல்ல ஜீவியம் தானே, நீ என்ன செஞ்ச? அப்பன் வீட்டை அழிச்சிட்டான், நீ நிலத்தையாவது வச்சிருக்கியா? நீ இவ்வளோ நாள் சம்பாரிச்சு என்ன பண்ண? உங்களுடைய வாழ்க்கை என்ன எப்படி இருக்குது? உங்கள் கையின் பிரயாசம் எப்படி இருக்குது? ஏன் ஆசீர்வதிக்கப்படலைன்றதுக்கு தான் நம்ம இன்னைக்கு தியானிக்கிறோம். ஏன் படிப்பு ஆசீர்வதிக்கப்படலை? சில பேரால் படிப்பு கூட கொடுக்க முடியாது. அவ பிள்ளைகள் என்ன சொல்லுவாங்க? ஏன் பெத்தேன்ற ஒரு வார்த்தை வந்துடும். வேதம் சொல்ல, தாய் தகப்பனை நோக்கி ஏன் என்னை ஜெனிப்பித்தாய் என்று சொல்லுகிறவனுடைய கண்கள் நதியின் காகங்கள் தின்னும், பார்வை தெளிவற்றுனா போயிடுவான். தொட்டதெல்லாம் பொண்ணா வரும் நினச்சிட்டு, மண்ணெல்லாம் பொண்ணாவும் நினச்சிட்டு என்னென்னமோ பண்ணி தவறான முதலீடு போய் தவறான ஜனங்களை தேர்ந்தெடுத்து தவறான குடும்பத்தில் போய் மாட்டிக்கொண்டு தாறுமாறான ஜீவனத்துக்குள்ளே நடத்தப்பட்டுருவான். பெற்றோருடைய சாபம் பொல்லாத சாபம். அவங்க சபிக்கலைனாலும் இந்த சாபம் நம்ம தொடரும். இந்த காலை வேளையில் அப்படி போய் சிக்கி இருக்கிறவர்கள் இந்த காலை வேளையில் அதிலிருந்து வெளியே வந்துருங்க. மனம் திரும்புதல் உங்களுக்கு பெரிய குற்றங்களை அமர்த்த பண்ணும். உங்களுக்கு இன்றைய அற்புதம் நடக்க வேண்டும் என்றால் எந்த கருத்தோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த முதிர் வயதில் ஏதாவது ஒன்று செய்யத்தகாதவர்களை செய்து கொண்டே இருப்பாங்க பெற்றோர். சரி, இவ்வளோ உத்தமன், இவ்வளோ நன்மையான மனுஷன் சிங்காசனம் ஏறுவதற்கு இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தாவீதுக்கு 16 வயசுல ஒரு பெண்ணை வந்து முதிர் வயது கொண்டு விருதாப்பியெல்லாம் அடைஞ்சு பெட் ரிட்டன் ஆகி அங்கிள் படுக்க வச்சிருக்காங்க போர்வை போத்தி. அப்போ ஒரு கல்யாணம் ஆகுது.
எப்படி இருக்கும் சாலமோனுக்கு? சாலமோனுக்கு மட்டும் இல்லை, எல்லா மோனுக்குமே அங்கே வந்து பிரச்சனையாக தான் இருக்கும். இது என்னடா இது, சாவர காலத்தில் இந்த மாதிரி பண்ணிட்டார் அப்பான்னு. இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அது தாவீதுக்கு ஹாபி மாதிரி, அது தாவீதுக்கு அது ஒரு பொழுதுபோக்கு. இது எடப்பாவிங்கள இதுக்கே எப்படி சொல்கிற, அப்பெல்லாம் என்னென்ன பண்ணேன் நான். தாவீதுடைய மைண்ட் வாய்ஸ் இது. அபிஷாக்குக்கு தான் உங்களுக்கு வந்துடுச்சா, உங்கள் அம்மா கூட எப்படி வந்தா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது வரலாறு. எதையுமே இந்த சாலமோன் தலையிட்டு நியாயம் தீர்க்கலைன்னு சொல்ல வரேன். அது அவங்க தனிப்பட்ட வாழ்க்கை. இந்த பிள்ளை போய் புத்தி சொல்லியெல்லாம் எந்த தகப்பனும் திருந்த மாட்டான். தீர்மானிச்சுட்டா தீர்மானிச்சது தான். ஆனால் நமக்கு இருக்கிற கருத்து வேறுபாடு என்னன்னா, இந்த படுவாய் மனுஷன் இப்படி பண்ணிட்டான், இந்த பாவி மனுஷன் இப்படி பண்ணிட்டான், இந்த மனுஷன் உத்தமன் இல்லை, இந்த மனுஷனுக்கு நான் பிறந்ததே வேஸ்ட்டு, எப்படியெல்லாம் அந்த வார்த்தைகள் பொருளுங்க புழக்கத்தில் வரும் தெரியுமா? இதனால் பேச மாட்டாங்க, கோபித்து கொண்டிருப்பாங்க. தாய் தகப்பனோடு இருக்கிற அந்த இடைவெளி. எருசலேமில் இருந்தும் அப்சலோம் போய் ராஜாவாகிய தாவீதை பார்க்கல, கடைசியில் ஆளே போயாச்சு. இல்லை, உலகத்தில் இல்லை, பூமியில் இல்லை. வேதம் சொல்லுது, உன் நாட்கள் ஆசீர்வாதமாக இருப்பதற்கும் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் தாயின் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக. திருமணத்துக்கு பிறகு சொல்கிறேன், திருமணத்துக்கு முன்பும் சொல்கிறேன், உங்களுக்கு எந்த தலைமை கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது, கீழ்ப்படிய வேண்டிய தலைமை இருக்கிறதோ அதற்கு அந்த தலைமையின் வழியில் இவர்களை பார்க்க வேண்டிய விதத்தில் பார்க்கணும், வாழ வேண்டிய விதத்தில் வாழ்ந்து காட்டணும். பெற்றோருக்கு நீங்கள் செய்கிற, பெண்கள் செய்கிற ஒரு பெரிய காரியம், கொடுக்கப்பட்ட திருமணங்களே ஜெயத்தோடு வாழ்ந்து இந்த சாட்சி போய் சொல்லுகிறது, அவர்களை பார்க்கிறது போல, அவர்களிடத்தில் உறவாடுகிறது போல, அவர்களுக்கு பெரிய நன்மை செய்கிறது போல, அவர்களை கனப்படுத்துகிறது போல. அவர்களுக்கு பேருக்கு எந்த கனவினும் வராது. பெண் எங்கே இருக்கிறா, அங்கே கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், வாழ்ந்து கொண்டிருக்கா, சுகமாக இருக்கிறா. பிள்ளைகள் பேரன் பேத்திகள்லாம் நான் பார்த்துருக்கிறேன், பிள்ளைகள் படிக்கிறாங்க, விருத்தி அடைந்திருக்கிறாங்க. இந்த சாட்சியை அவங்கள வாழ வைக்கும். இது எப்படியும் போயிடாங்க, போகாமல் இருக்காது. இது ஒரே மட்டும் ரிட்டர்ன் போச்சுன்னா எப்படி இருக்கும்? நம்ம பிள்ளைங்களோட கூட்டு கருத்து வேறுபாடோடு போச்சுன்னா தாய் தகப்பனை கனம் இல்லை, தாய் தகப்பனுக்கு ஒரு பெரிய கனவினத்தை உண்டு பண்ணுறா. அவங்க சொல்ல மாட்டாங்க மறுபடியும் எங்கே போவா இவா, பிள்ளைங்க கழுத்துமா, பிள்ளைங்க குட்டியம்மா எங்கே போய் நிற்பா, திசை திரும்பிடா போறான்னு சொல்லி தன்னுடைய வசத்தில் வைத்துக்கொள்ள பார்ப்பாங்க. அது கடைசியில் அது வேற மாதிரி போய் முடியும். இதெல்லாம் தாய் தகப்பனை கனம் பண்ணுற விஷயம் இல்லை. உங்கள் குடும்பத்தை உடச்சு கொண்டு போய் அங்கே நிற்கிறது கனம் பண்ணக்கூடிய விஷயம் இல்லை. முதல்ல எல்லாம் சொன்ன பாருங்க, ஒழுங்காக வாழ்ந்தாலே இது சாட்சி, இது தேவையில்லை. பிள்ளைகள் எப்படி நல்ல வாழ்க்கை வாழ்கிறோம். தாய் தகப்பனுக்கு பிதாவின் வீட்டை விடக்கூடாது, குமாரன் பிதாவையும் விடக்கூடாது. என்ன, பிதாவினுடைய கூட இருந்த அந்த உடன்பிறப்புகள் எல்லாம் இருக்க வேண்டிய எல்லையில் பார்த்து கொள்ள வேண்டியதில் பார்த்து கொள்ளலாம், நேசிக்க வேண்டியதில் இடைவெளியோடு கூட நேசிக்கலாம். எல்லாருக்கும் திருமணம் ஆச்சு.
ஒவ்வொரு துணையோடு வந்திருக்கிறாங்க இல்லையா? ஒவ்வொரு அந்நியர்களாக துணையர்களாக வந்திருக்கிறாங்க. அதனால நம்ம இடைவெளியோடு அந்த வார்த்தையை நான் பயன்படுத்துக்கான காரணம், முன்ன மாதிரி தங்கை இடத்துல பேச முடியாது, சகோதரி இடத்துல பேச முடியாது, சகோதரத்தை பேச முடியாது, கூட அவங்க துணை இருக்கிறாங்க. அவர்களை எந்த விதத்திலையும் பாதிப்புக்குள் இல்லாமல் இந்த உறவாடணும். முடிஞ்சால் உறவாடுங்க, முடியலன்னா அவங்க வாழ்க்கையை டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு இருங்க. இது பெரிய கணம் நீங்கள் பெற்றோருக்கு பண்ணுறது. பெற்றோருக்கு பண்ணுகிற கணம் அதுதான், பெற்றோருக்கு பண்ணுகிற கணம். வேற எந்த பெரிய கணம் இல்லை. எல்லார் கையிலையும் இப்போ சம்பாத்தியம் இருக்குது. சம்பாத்தியம் இருந்து நீங்கள் கொடுத்தா ஒரு வரவேற்கலாம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதை காட்டிலும் அவங்களுக்கு கொடுக்கறது ஒரு நல்ல ஒரு சாட்சி நிறைந்த ஒரு வாழ்க்கை, சாட்சி நிறைந்த ஒரு வாழ்க்கை. கடைசி வரைக்கும் பரிசுத்தாவி பெற்றவங்க இந்த சாட்சியை பெற்றோருக்கு முதல்ல கொடுங்க. சபை, சங்கம், யூதா, சமாரியா, பூமியின் கடைந்தங்களை கொடுக்குற சாட்சியை காட்டிலும் இந்த சாட்சி பெருசு.